அந்த மரங்கள்ல ஏறி பார்க்குறாங்க. இப்போ ஒரு மரத்துக்கு ஒரு போலீஸ் போட்டிருக்கலாமே, இல்லை ஒரு மரத்துக்கு வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக் கம்பத்துக்கு ஒரு போலீஸ் போட்டாலும் அதில் ஏற மாட்டானே. இந்த மாதிரி ஏறக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் போலீஸ் போட்டிருக்கலாமே. அங்கே போலீஸே காணுமே.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இதில் எல்லாருமே பொறுப்பெடுக்கணும். அரசு பொறுப்பெடுக்கணும், போலீஸ் பொறுப்பெடுக்கணும், விஜயோட தவெக கட்சிக்காரங்க பொறுப்பெடுக்கணும், இல்லை மக்களும் பொறுப்பெடுக்கணும். மகாமகம் கும்பகோணத்தில் வந்துட்டு மேடம் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க புனித நீராடும் பொழுது அங்கே வந்து அவங்கள பார்க்க வந்த அந்த ரசிகர்கள் வந்து மேலே அந்த கட்டடங்கள்லாம் ஏறி இந்த மதில் சுவரெல்லாம் ஏறி விழுந்து 60க்கு மேலே இறந்து போனாங்க. அந்த மாதிரி தான் கிட்ட போய் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் தள்ளிட்டு வரும்பொழுது தான் அந்த கூட்டம் வந்து அந்த மாதிரி ஒரு stampede வந்து ரஷ்ஷாக வந்து அது இருந்துச்சு.
இப்போ இதில் தமிழக வெற்றி கழகத்தோட உள்ள குறைபாடுகள் நிறைய இருக்குன்றீங்களா?
ஆனால் அவருக்கு வந்து அனுமதி கொடுத்து வந்து 3 to 10 அப்படின்னு சொல்கிறாங்க.
10 தான்.
அந்த 3 to 10க்குள்ளே வந்துட்டு வரலன்னா தான் அவர் மேலே தப்பு. இப்போ செத்து போனவங்களாம் ஓட்டு போடுற கூட்டமே கிடையாது. அவரை பார்க்க வந்த பசங்க தான், அவங்க பார்க்க வந்த ரசிகர்கள் தான். இவங்க நேர் ரோட்டில் அப்படியே ஹைவேல அப்படியே பேசிட்டு போயிடுவார் அப்படின்னு நினச்சி தான் தப்பு. பக்கத்தில் 500 போலீஸ் வந்துட்டு நீங்கள் இப்போ கேமராவில் வந்து சர்ச் பண்ணால் எத்தனை போலீஸ் எங்கே இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
500 போலீஸ் விட்டுருந்ததா சொல்லுங்க.
ஏன்னா தொப்பி போட்டு தான் நின்னாகணும். இப்போ இடையில அந்த கூட்டத்துக்குள்ளே போலீஸ் இருந்தால் அவங்க 20 பேருக்கு ஒரு போலீஸுங்கிறாங்க. அங்கே நின்னாங்களா 20 பேருக்கு ஒருத்தவங்க பக்கத்தில்
20 பேர்ல ஒன்றுனாலுமே இப்போ கண்டிப்பாக ஒரு 4 போலீஸ்க்காவது அடிபட்டிருக்கணும்.
நிற்கணும்ல, அந்த இடத்துல அடிபட்டிருக்கணும்ல. இல்லவே இல்லையே, இடமே இல்லையே. இப்போ அத்தனை கூட்டம் வரும்பொழுது அதை நெருக்கிட்டு இருக்கிறதுனால தானே அவங்களால ஓட முடியாத அந்த இடத்துல ஜாம் ஆகி செத்து போகிறாங்க. இடம் தானே ஃபஸ்ட்டு. நீங்கள் எத்தனை போலீஸ் போட்டாலும், நீங்கள் 1000 போலீஸ் கொண்டாந்து போட்டாலும் இடம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த போலீஸ் நிற்கவே இடம் இல்லையாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்தது தமிழகத்திலேயே சோகத்தாழ்த்தியது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் பிரச்சாரம், தளபதி விஜய் அவர்களோட பிரச்சாரத்தில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம், இதில் யார் பொறுப்பு அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. குறிப்பாக இதில் முதல்ல நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா அரசோட சில தவறுகள் இருக்க தான் செய்யும். அந்த பாயிண்ட் கொடுத்தது, இவங்க 3 பாயிண்ட் கேட்டது, அதை எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு யார் மேலே தப்பாக இருக்கலாம்?
இதில் எல்லாருமே பொறுப்பெடுக்கணும். அரசு பொறுப்பெடுக்கணும், போலீஸ் பொறுப்பெடுக்கணும், விஜயோட தவெக கட்சிக்காரங்க பொறுப்பெடுக்கணும், இல்லை மக்களும் பொறுப்பெடுக்கணும்.
ஏன்னா அந்த சம்பவத்தில் வந்துட்டு ஒரு அரசு அப்படின்னு சொன்னாலே அந்த மக்களுடைய உயிரையும் அவருடைய உரிமையும் பாதுகாக்கிறது தான் அரசோட கடமை. இப்போது அரசு மீறிட்டு வந்துட்டு வந்து விஜய் வந்து மீட்டிங் போட முடியாது. இப்போ வந்துட்டு 7 பேர்த்துக்கு மேலே கூடுனாலே அது அன்லாஃபுல் அசம்பிளி அப்படின்னு சொல்கிறாங்க, கேஸ் போடலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்துக்கு யார் பர்மிஷன் கொடுக்கறது? அந்த பர்மிஷன் வந்து போலீஸ் துறை தான் கொடுக்குது. அந்த இடம் வந்துட்டு சூஸ் பண்ணுறது வேணால் கட்சிக்காரங்களாக இருக்கலாம். ஆனால் அதில் எவ்வளோ பேர் வரணும், எவ்வளோ பேர் அகாமடேட் பண்ணணும், அந்த மக்கள் வந்து நிற்கக்கூடிய அல்ல அந்த மக்கள் வந்து அந்த அவ்வளோ பெரிய கூட்டம் வரும்பொழுது அதை வந்து அந்த தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த இடம் போதுமானதாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து போலீஸ் துறை பார்க்கணும். அதே மாதிரி மக்கள் வந்துட்டு அந்த சின்ன கை குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றது, அந்த மாதிரி லேடிஸ் வந்துட்டு, ஏன்னா அந்த மாதிரி ஒரு கூட்டம் அந்த நெரிச்சலில் வந்து நிற்கிறது வந்து கஷ்டம். அந்த மாதிரி வந்துட்டு வரக்கூடாது. ஏன்னா அது மக்கள் ஆவலாக பார்க்குறாங்க. என்னென்னா திரை ஒரு நடிகர் யாருமே ஆமாம், திரைப்படத்தில் பார்த்த ஒரு நடிகர் வந்துட்டு எப்படி வந்துட்டு இவர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
இது உச்ச நடிகர் இல்லை மேம், யாராக இருந்தாலும் பார்ப்பான், கட்சிக்காரங்கள் தாண்டி.
ஏன்னா நம்ம மகாமகம் கும்பகோணத்தில் வந்துட்டு மேடம் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க புனித நீராடும் பொழுது அங்கே வந்து அவங்கள பார்க்க வந்த அந்த ரசிகர்கள் வந்து மேலே அந்த கட்டடங்கள்லாம் ஏறி அந்த மதில் சுவரெல்லாம் ஏறி உளுந்து 60க்கும் மேலே இறந்து போனாங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ அரசியல் தலைவர்களை வந்து பார்க்க வர மாட்டாங்க. அரசியல் தலைவர்கள் வந்து என்ன பேசுகிறாங்கன்னு தான் கேட்க வருவாங்க. அது எங்கேருந்து வேணாலும் கேட்பாங்க. அந்த மாப் சைக்காலஜிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த ஆப்ஜெக்டை நோக்கி தான் வந்துட்டு இருக்கும். அந்த ஆப்ஜெக்ட் வந்துட்டு விஜயா இருக்கலாம், மேடம் ஜெயலலிதா இருக்கலாம். அவங்கள பார்க்கணும், அவங்க முகத்தை பார்க்கணுங்கிறது தான் அந்த கூட்டம், அந்த நெரிச்சல். அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி வரும்பொழுது கிட்ட போய் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் தள்ளிட்டு வரும்பொழுது தான் அந்த கூட்டம் வந்து அந்த மாதிரி ஒரு stampede வந்து ரஷ்ஷாக வந்து ஆயிடுச்சு. அதனால் மக்களும் ஏன்னா எப்படின்னா அது ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கலாம், அவங்கள வந்து ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களும் நல்லா சிசிடிவி முன்னாடி மாநாடு மாதிரி வச்சுருந்துருக்கலாம், வேறு வழி கிடையாது. ஏன்னா அந்த ஒரு சின்ன ரோட்டில் அதே மாதிரி வந்துட்டு அவரோட வண்டி போகிறதுக்கு ஒரு பக்கம் ஒதுக்கியிருக்கலாம். ஏன்னா அந்த டிவைடர் இருக்குது, ஒரு பக்கம் மக்களை நிறுத்தி அதில் வந்து பாதி வந்து பெண்கள் பாதி ஆண்கள் மாதிரி அந்த மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு போல் அந்த சவுக்கு கம்பு நடுவாங்க இடையிலெல்லாம், அந்த மாதிரி நட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம் போலீஸு.
இதெல்லாம் ஒரு மாநாடுக்கு ஓகே மேம், இது வந்து ஜஸ்ட் பிரச்சாரம் தானே. இதுக்கு அந்த அளவுக்கு இப்போ 3 பாயிண்ட்ல வச்சு நடத்தும் போது இந்த முன்னேற்பாடுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
அது பிரச்சாரமாக இருந்தாலும் இல்லை இப்போது அது அவசியம் இருக்குது. எப்படின்னா இப்போ நாங்கள் நிறைய பேர் தலைவர்களுக்கு பார்த்துருக்கோம். இப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்து போகும்போது அந்த பாம் பிளாஸ்டில் ஸ்ரீபெரும்புத்தூரில் அவங்க ஃபஸ்ட்டு ஒரு பூந்தமல்லி ஒரு மீட்டிங், போரூர் ஒரு மீட்டிங், அப்புறம் தான் ஸ்ரீபெரும்புத்தூர் வராங்க.
அது ரோட் ஷோன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மக்கள் அவரை பார்க்குறதுக்கு காத்திருப்பாங்க அந்தந்த டவுனில்.
ம்.
அந்த மாதிரி அந்தந்த டவுனில் வந்துட்டு இவங்க இடம் கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு 10 கரூர்னா ஒரே இடத்துல வந்துட்டு எல்லோரும் குமிய முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு 10 ஸ்பாட்டு கொடுத்துருந்துருக்கலாம். அவர் ரோட் ஷோ தானே பண்ணுறாரு, ஒரு 10 இடத்துல மக்களை ஸ்பிளிட்டப் பண்ணி அதே மாதிரி வந்து அவங்க தொண்டர்கள் அவங்க தலைவர்களை போட்டு அந்த மக்களுக்கு தண்ணி அந்த மாதிரி சாப்பாடு ஏதாவது கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணி அவங்கள விட்டுருந்தாங்கன்னு சொன்னால் இது ஒரே இடத்துல வந்து அந்த வேலுசாமிபுரத்தில் வந்து குமிய மாட்டாங்க.
ம். ம்.
உங்களுக்கு மீட்டிங் பிளேஸு, நீங்கள் பேசுகிற இடம் அந்த இடம் தான் அப்படிங்கும்பொழுது மொத்த மக்களும் அவரை பார்க்குறதுக்கு வந்துட்டாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுவதும். அதனால் அந்த தப்பு யார் பண்ணது? ரோட் ஷோ தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ரோட் ஷோனா ரோட்லேயே வரும்பொழுதே பார்க்கணும். அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் போலீஸை போட்டு அந்தந்த ஊர் மக்கள் வந்திருப்பாங்க. பக்கத்தில் ஒரு ஸ்டேஷன் லிமிட்னா அந்த ஊரில் எவ்வளோ வந்துட்டு கிராமங்கள் இருக்குது, எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, அதில் பாதி பேர் வந்து இளைஞர்கள் அவரோட ரசிகர்களாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்துட்டு அந்த லிமிட்லேயே அந்த போலீஸ் லிமிட்லேயே ஒரு இடம் கொடுத்துருக்கலாமே. ஒரு 10 இடம் கரூர் டிஸ்ட்ரிக்ட்னா அந்த வேலுசாமிபுரம் மட்டும்தான் இருக்குதா? அதுவும் ஒரு நேர் ரோடு சைடில் வந்துட்டு ஒரு முச்சந்தில் தான் இதுவரையும் நாங்கள்லாம் பந்தோபஸ்து பண்ணியிருப்போம்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு தெருக்கூட்டம், தெரு பிரச்சார கூட்டம் போடுறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு முச்சந்தி இருக்கும்.
ம்.
அதில் வந்து நடுவில் அவங்க நிற்கும் போது சைட்லேருந்து பார்ப்பாங்க, ஃப்ரண்ட்லேயும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சரிஜாகாத கூட்டம். ஏதாவது ஒரு சின்ன அதை மாதிரி நெருக்கிட்டு வந்தாலும் ஓடிறதுக்கு ஒரு வழி இருக்கும் சைடில்.
ம்.
ஏதாவது ஒரு ஆபத்து விபத்துனாலும் சைடில் பூந்து ஓடுறதுக்கு இடம் இருக்கும். அந்த மாதிரி இது கிடையாது. இது ஒரு நேர் ரோட்டில் கொடுத்து அவர் வண்டியும் போயிட்டு உள்ளே அந்த, ஏன்னா அந்த ஸ்பாட்டு கொடுத்துருக்காங்க, அவரோட வண்டி பெருசாக வருது.
ம்.
அதே மாதிரி கூட்டம் வந்துட்டு எவ்வளோ அளவு கடந்த கூட்டம் வருது. அவர் ஒவ்வொரு வாட்டி இது கடைசி வந்துட்டு ரோட் ஷோ Trichy, Thiruvarur, நாகப்பட்டினம்
ம். ரோட் ஷோலாம் நடக்கல மேம். நான் என்னன்னா, கரூருக்கு அந்த சம்பவம் அறிஞ்ச உடனே செய்தி சேகரிக்க நான் தான் போயிருந்தேன். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டே இருக்குது. இவர் விஜய் அவர்கள் வண்டியில் வரும்போதே கொஞ்சம் அவர் எந்திரிச்சு நின்று கையை காட்டியிருந்தா கூட அந்த கூட்டம் அவரை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் பாதி கூட்டம் அப்படியே கலைஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கும் இவங்க காவல்துறை அனுமதி கொடுக்கல. அப்படிங்கிறப்ப வெளியே வந்து அப்படிங்கிறப்ப விஜய் அவர்கள் பிரச்சார வாகனம் வந்து கூட்டத்துக்கு நடுவில் வந்ததுக்கப்புறம் அங்கே தூரத்தில் இருக்கிறவங்களாம் எல்லாரும் தேடி அந்த கூட்டத்தை நோக்கி வந்ததில் தான் இவ்வளோ இது வந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இவங்க கொடுக்குற ஸ்பாட் வந்துட்டு வந்து இப்போ வேலுசாமிபுரம்னு சொன்னால் அவர் அந்த 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் பேச ஆரம்பித்தாலும் இந்த கூட்டமெல்லாம் அங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது
ம். ம். வாய்ப்பு இருக்குது. பேச வேண்டாம் மேம், சும்மா கையடிச்சா கூட பார்த்துட்டு போகிற கூட்டங்கள் நிறைய இருக்கலாம் மேம். இப்போ எதிர்கட்சிக்காரங்க சொன்ன மாதிரியே இருக்கட்டும், இதில் யாருமே ரசிகர்கள் இல்லை, தொண்டர்கள் இல்லை, எல்லாமே அவரோட ஃபேன்ஸ் தான் அப்படிங்கிறாங்கல்ல.
அப்படின்னு சொல்ல முடியாது. பார்த்துட்டு போக கூட்டம் வந்துட்டு
பார்த்துட்டு ஒரு வேளை கூட்டம் அப்படியே அந்த அவங்க கேட்ட ஃபஸ்ட்டு டிவிக்கு முதல்ல கொடுத்ததுல நிறைய வழிமுறைகள் நெறிமுறைகள்லாம் கொடுத்ததுல இதெல்லாம் இருந்துச்சு.
இல்லை நம்ம இது
நான் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களுக்கு ரோட் ஷோ மாதிரி கொடுங்க, கையசைக்கிறது கொடுங்க, அது எதுவுமே கொடுக்கல. அதனாலே இது ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறது அவங்க டிவிகே கட்சிக்காரங்களோட ஒரு பேச்சா இருக்கு.
இல்லை, இப்போது அவர் கையை அசைக்கிறது, அப்போ எழுந்து நிற்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு அது அவரோட விருப்பம். ஏன்னா அங்கே லைட் இருக்கா என்னெல்லாம் சொல்லவே முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ மக்கள் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மேலே ஏறி அவர் நின்னாலும் அந்த ஃபங்க்ஷன் பிளேஸில் தான் லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். விஜயோட முகம் நல்லாவே தெரியும்.
ம்.
அவர் ஏறி மேலே நின்னாலும் நிச்சயமாக அந்த இருட்டில் தெரியாது, ஏன்னா ஸ்ட்ரீட் லைட்டு கிடையாது.
ஆ. ம்.
அதே மாதிரி பின்னாடி வரக்கூடியவங்களும் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ரசிகர்கள் பின்னாடி வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த கூட்டமும் வந்து இந்த கூட்டத்தோட சேருது.
ம்.
அதனால் வந்துட்டு எல்லாமே அங்கே வந்துட்டு அவரை பார்க்குற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்காது. அந்த 2 கிலோமீட்டரில் மக்கள் வேணால் நிற்கலாம், ஆனால் அந்த இருட்டில் போய் ஏறி என்ன கை காட்ட வருது அவர்?
ம். ம்.
அப்போது அதுக்கு சஃபிஷியண்ட்டாக அந்த வண்டியில் மேலே ஒன்றும் லைட் இருக்காது.
கண்டிப்பா. ஆமா.
உங்களுக்கு இங்கே தான் வந்துட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷன், அதாவது அந்த அந்த அவர் பேசக்கூடிய இடத்துல மட்டும்தானே வந்துட்டு
லைட் சுத்தி போட்டிருக்காங்க. அந்த நடக்கிற பேசுற இடத்துல மட்டும்தான். ஜென்ரேட்டரா
அது அந்த இடத்துல தானே அவங்க அவங்களே அரேஞ்ச் பண்ணி ஜென்ரேட்டர்லாம் அவங்களே போட்டு அவங்களே வந்துட்டு லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
வச்சிருக்காங்க. ஆமா. ம். ம்.
ஏன்னா அது வந்து ஸ்ட்ரீட் லைட் கிடையாது.
ம். இப்போ இதுல தமிழக வெற்றி கழகத்தோட உள்ள குறைபாடுகள் நிறைய இருக்குன்றீங்களா?
தமிழக வெற்றி கழகத்தில் குறைபாடு என்னென்னா, அவங்க வந்துட்டு லேட்டாக வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் லேட்டாக வர்றதுக்கு வந்துட்டு இவங்க வந்து 12 மணிக்கே வந்துடுவார்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பண்ணியிருக்காங்க, 12 மணிக்கே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க போல்.
ம்.
ஆனால் மக்கள் வந்துட்டு 12 மணி இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்து காத்திருக்காங்க, வந்துடுறாங்க, ரசிகர்கள் வந்துடுறாங்க, முன்னாடி அவரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நிற்கிறாங்க.
காலை 7 மணி 8 மணிலேருந்தே வந்திருக்காங்க.
ஆனால் அவருக்கு வந்து அனுமதி கொடுத்து வந்து 3 to 10 அப்படின்னு சொல்கிறாங்க.
10 தான்.
அந்த 3 to 10க்குள்ளே வந்துட்டு வரலன்னா தான் அவர் மேலே தப்பு.
ம்.
சப்போஸ் வரும் வழியில் அவங்க ரசிகர்கள் எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊராக அவர் லேட்டாகலாம், அவர் கொஞ்சம் நிற்கலாம்.
லேட் ஆகலாம்.
அந்த இடத்துல மக்கள் கை காட்டுறாங்க, மாலை கொடுக்குறாங்க, பரிசு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நின்று அவர் வந்து வர முடியும், அதாவது நிற்காம வர முடியாது. அவர் நின்று அந்த மக்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தானே அவர் வர முடியும்.
ம். ம். எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு நடக்க வேண்டிய பிரச்சாரத்துக்கு நாளைக்கெல்லாம் வந்திருக்காங்களாம்.
ஆமாம், மக்கள் ஃபேன்ஸு மக்கள் அது இவருக்கும் அப்படி தானே.
அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருந்துச்சு, அப்படி மக்கள் இருக்கு.
இப்போ ரோடு வழியாக வரும்பொழுது மக்கள் அவரை பார்க்குறதுக்கு நிற்பாங்க.
ம்.
ஏதாவது இப்போ நம்மளே பார்க்குறோம், அவருக்கு ஒரு புக்கு கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, மாலை போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கல்ல.
ம்.
அப்போ அவருக்கு டிலே ஆச்சு. ஆனால் நம்ம 3 மணிலேருந்து 10 மணி மட்டும் தான் போலீஸ் பர்மிஷன்.
ம்.
ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் சொல்ல, நீங்கள் இந்த டைமுக்கு தான் வரணும்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவர் 7 மணிக்கே வந்துடுறாரு. அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும் ஒரு சரியான இடம் கொடுக்குறதும் அது போலீஸோட வேலையே.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு அந்த மக்களுக்கு தண்ணி கொடுங்க. இப்போ நாங்கள்லாம் பந்தோபஸ்து பார்க்கும்போது நான் கரூரில் பார்த்துருக்கேன், மேடம் ஜெயலலிதா எம்பி எலெக்ஷனுக்கு வரும்பொழுது அது வந்து மாநாடுல அது வந்துட்டு ஒரு பிரச்சார கூட்டம்.
ம். ம். ம்.
அதில் செக்டார்லாம் பிரித்து அது லேடிஸ்க்கு தனியாக, மென்னுக்கு தனியாக, எல்லாமே அழகாக இருக்கும் அது அரேஞ்ச்மெண்ட்ஸு.
ம்.
நாங்கள் வந்துட்டு எந்த வழியாக அவங்க வரணும், எந்த வழியாக அவங்க எக்ஸிட் பாயிண்ட்டு எல்லாமே கரெக்டாக போடுவாங்க அந்த கட்சிக்காரங்க. அது அப்போ அவங்க சிஎம். அதே மாதிரி வந்து தண்ணி சாப்பாடு எல்லாம் அவங்க கையிலேயே கொடுத்துருவாங்க. அந்த கட்சிக்காரங்க கொடுத்து அதுக்கு பிறகு பஸ்ஸில் அழைச்சிட்டு வருவாங்க.
ம்.
அதே மாதிரி கூட்டம் அவங்கள பார்த்து முடித்த உடனே ஓடி பஸ்ஸில் ஏறிடுவாங்க. அவங்க பேச்சுக்கெல்லாம் நிற்கவே மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி மக்கள் அவங்கள பார்க்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதே மாதிரி தான் விஜய்க்கு வந்த கூட்டமும். இப்போ செத்து போனவங்களாம் ஓட்டு போடுற கூட்டமே கிடையாது.
ம்.
அவரை பார்க்க வந்த பசங்க தான், அவங்க பார்க்க வந்த ரசிகர்கள் தான்.
ஆமா.
அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்கணும், போலீஸ் வந்துட்டு அவங்களுக்கு கேட்கணும். தவெக வந்து புதுசாக கூட இருக்கலாம், இந்த மாதிரி கூட்டம் வரும், நம்ம போலீஸ் எவ்வளோ பந்தோபஸ்து பார்த்துருப்பாங்க, இந்த மாதிரி கூட்டம் வரும், அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஒதுக்குப்புறம் பெண்கள்னால் ஒரு பாத்ரூமுக்கு ஒரு தட்டி எங்கேயாச்சும் மறைவாக கட்டணும், ஒரு ப்ரைவேட் ஆட்கள்கிட்ட கூட கொஞ்சம் லேண்டு வாங்கி கட்டணும், இல்லை பெரிய ஒரு கிரவுண்டை கொடுத்துருக்கலாம்.
ம். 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 ம்.
அவங்க ரோட் ஷோ முடிச்சுட்டு அவர் மீட்டிங் பிளேஸ் எங்கே ஒரு இடத்துல 10 நிமிஷம் பேசுகிறாருன்னா அந்த அகாமடேட் பண்ணுற அளவுக்கு கூட்டத்தை ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கலாம்.
ம்.
அங்கெல்லாம் ஒன்றும் கிரவுண்டு இல்லாமலாம் கிடையவே கிடையாது கரூரில்.
இருக்கு. ம்.
இவங்க நேர் ரோட்டில் அப்படியே ஹைவேல அப்படியே பேசிட்டு போயிடுவார் அப்படின்னு நினச்சது தான் தப்பு. அதே மாதிரி இவங்க 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு இவங்க கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இவங்க கேள்வி கேட்கணும். ஏன்னா
ஒரு நான் என்ன மேம், ஒரு உண்மையான வேலிடான பாயிண்ட். 10,000 பேர் தான் இவங்க கேட்டதாகவே இருக்கட்டும், 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்ட்டு. இருந்தாலுமே காவல்துறைக்காக இருக்கட்டும், அரசுக்காக இருக்கட்டும், ஒரு நடிகருக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்னு தெரியும்.
இல்லை இல்லை
இன்னொன்று இவங்க 10,000 தான் கூடுவாங்கிறதுக்கு நம்மளும் சொல்ல முடியாதுல்ல. 20,000 கூடலாம், 30,000 கூடலாம், 50,000 கூடலாம்.
இல்லை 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 இவங்க வேணால் பயந்துட்டு தவெக கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னால் பர்மிஷன் கொடுத்துருவாங்க, லட்சக்கணக்கானா உங்களுக்கு இடம் இல்லையே அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு கூட கொடுக்கலாம்.
ம். அதுக்காக கொடுத்துருக்கலாம். ம்.
ஆனால் இந்த போலீஸ் பார்க்குறாங்கல்ல, நாகப்பட்டினத்தில் எவ்வளோ பேர் வராங்க, திருவாரூர், திருச்சி, அந்த எஸ்பி கூட இந்த எஸ்பி வந்து டைஅப் பண்ணி இவ்வளோ பேர் வராங்கல்ல, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உளவுத்துறை இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால் இந்த உளவுத்துறை வந்துட்டு சரியாக இயங்கி, ஏன்னா மக்கள் வந்துட்டு அவரை பார்க்குறதுக்கு ஓடி வராங்க.
ம். ம்.
அப்போ வந்துட்டு அதை வந்து போலீஸ் கேட்கவே மாட்டாங்களா? இப்போ உடனே தவெக எழுதி கொடுத்தா உடனே பர்மிஷன் கொடுத்துருவாங்களா அவங்க? அப்படி கிடையாதுல்ல.
ம்.
அதே மாதிரி முன்கூட்டியே வரும்பொழுது, சார் கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, வேறு வந்துட்டு அதிகமான போலீஸ் போடலாமா, இல்லை இடையில வந்துட்டு அவர் நிற்காமல் அங்கேயே தடுத்து நிறுத்திட்டு அப்படியே அனுப்பலாமா எப்படின்னு அதுக்கு பிறகு யோசனை பண்ணவே முடியாது.
ம்.
பிளானிங் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கணும்.
ம்.
அந்த பிளானிங் இல்லாத இப்போ சப்போஸ் இந்த சம்பவம் நடக்கலைன்னா நம்ம அதை பற்றி பேசவே மாட்டோம்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம திருவாரூரோ நாகப்பட்டினமோ திருச்சியை பற்றி பேசலை. அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க, அதில் 1 or 2 இறந்து கூட போயிருப்பாங்க, அதை பற்றி நம்ம பேசலை.
பேசலாம். ம்.
இப்போ 46 பேருங்கிறது தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது.
ம்.
ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் அவ்வளோ பெரிய மாநாட்டில் கூட 1 or 2 accident அந்த மாதிரிலாம் இறந்து இருக்கிறாங்க.
ஆக்சிடென்ட் அதுவும் மாநாட்டு திடல்ல இல்ல, வெளியே தான்.
அது ஃபெயிலியர், ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது.
ம். வெளியே தான். ட்ரெயின்லேருந்து வரும்போது அவசரத்துல குதிச்சது அந்த மாதிரி தான்.
வரும்பொழுது அவசரத்தில் அந்த மாதிரிலாம் வந்து ரசிகர்கள் பண்ணும்பொழுது இவங்க வந்து லைட்டு கம்பத்தில் ஏறி பசங்க அந்த மரங்களில் ஏறி பார்க்குறாங்க. இப்போ ஒரு மரத்துக்கு ஒரு போலீஸ் போட்டிருக்கலாமே, இல்லை ஒரு மரத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு எலக்ட்ரிக் கம்பத்துக்கு ஒரு போலீஸ் போட்டாலும் அதில் ஏற மாட்டானே.
ம். ம்.
இந்த மாதிரி ஏறக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் போலீஸ் போட்டிருக்கலாமே. அங்கே போலீஸே காணுமே. இப்போ நாங்கள் ராஜீவ்காந்தி பாம்பிளாஸ்லாம் நிறைய பேர் அடிபட்டோம், 45 பேர் அடிபட்டோம்.
ம். ம். ம்.
எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, எங்கள் எஸ்பிலாம் இறந்து போனாங்க அதில். இப்போ இவங்களுக்கு வந்து சர்ஜாகும்போது ஒரு போலீஸ் கூட அதில் அடிபட்ட மாதிரி தெரில, மூச்சு திணறல் காயப்பட்ட மாதிரி தெரியவே இல்லையே.
ம். ஆ.
போலீஸ் ஃபுல்லு சுற்றி வர வேடிக்கை பார்த்துறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்க போல் இருக்குது.
ம். 500 போலீஸ் விட்டுருந்ததா சொல்றீங்க.
பக்கத்தில் 500 போலீஸ் வந்துட்டு நீங்கள் இப்போ கேமராவில் வந்து சர்ச் பண்ணால் எத்தனை போலீஸ் எங்கே இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஏன்னா தொப்பி போட்டு தான் நின்னாகணும்.
ஆமா.
இப்போ இடையில அந்த கூட்டத்துக்குள்ளே போலீஸ் இருந்தால் அவங்க 20 பேருக்கு ஒரு போலீஸுங்கிறாங்க. அங்கே நின்னாங்களா 20 பேருக்கு ஒருத்தங்க பக்கத்தில்
ம். 20 பேர்ல ஒண்ணுனாலுமே இப்போ கண்டிப்பா ஒரு 4 போலீஸ்க்காவது அடிபட்டிருக்கணுமே.
நிற்கணும்ல, அந்த இடத்துல அடிபட்டிருக்கணும்ல. இல்லவே இல்லையே.
ம்.
இப்போ பெரிய அதிகாரிகள் வந்து பாவம் அவங்க சொல்கிறாங்க, பெரிய அதிகாரிகள் ஸ்கீம் போடுவாங்க, பந்தோஸ் போடுவாங்க.
ம்.
ஆனால் சின்ன போலீஸ்காரங்க தானே அங்கே நின்று பார்க்கணும்.
ம்.
அவங்க அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே சுற்றி வர வேடிக்கை பார்த்துட்டு நின்ட்டாங்க போல இருக்குது. ஐயோ இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அவங்களும் ஒரு விஜய் ஃபேனா மாறி இருப்பாங்களா இருக்குமா?
விஜய் ஃபேன் சொல்ல முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு கூட்டம் வரும்பொழுது அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும்ல.
<laughs> இல்ல. ம்.
போயிட்டு அதில் வந்து போய் இது அது தள்ளு முள்ளு பண்ண முடியாது, அவங்க கட்டுப்படவும் மாட்டாங்க. அவ்வளோ கூட்டம் வந்து நெரிக்கும்போது அவங்களும் ஒரு மனுஷங்க தானே.
ம். ஆனா உங்களோட பார்வைக்கு கரெக்டான போலீஸ் இவ்வளோ அதிகாரிகள் போடலல்ல?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்துட்டு இடம்தான். அந்த போலீஸ் போட்டாலும் சரி, அது இப்போ ஒரு 5 பேர் நிற்கிற இடத்துல 20 பேர் நின்னா எப்படி இருக்கும்?
ம். இடம்.
அது மூச்சு முட்டி தான் செத்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நெருக்கும் போது உடனே 2 நிமிஷத்துலேயே வந்துட்டு மூச்சு திணறி தான் அவங்க சாகுறாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க.
ம்.
அப்போ போலீஸும் அங்கே நின்னாலும் கஷ்டம்தான்.
ம்.
இப்போ தாராளமாக ஒரு இடம் கொடுத்துருக்கணும் அவருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு பாயிண்ட்டு நீங்கள் இங்கே தான் பேசணும், 10 நிமிஷம் இருந்தாலும் அந்த 10 நிமிஷம் பேசுகிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடியே வரான் அவங்க ரசிகர்கள்.
ஆமா.
அப்போ அது எதை மாதிரி இடம் கொடுக்கணும்? அப்போ ரோட் ஷோ வாங்க, ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு கொடுத்துட்டு நீங்கள் ஒரு சுற்று வேணாலும் வாங்க, அவர் ஒரு சுற்றி சுற்றி வாங்க அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் வண்டியில தான் ஏறுறானுங்க, அதுவும் ஏற முடியாத கைப்பிடிலாம் இல்லாத ஒரு வண்டியை வேறு உருவாக்கியிருக்கார் போல் இருக்கு அவர் அந்த பஸ்ஸு.
ம்.
அதனால் வந்து அந்த அதனால் ஒரு அவர் வந்து அவர் ஆமாம், அவர் வந்துட்டு மேலே நின்று அப்படி சுற்றி வந்து எல்லா மக்களுக்கும் கை காட்டுற மாதிரி கூட அவரை பார்க்குற மாதிரி கூட ஒரு பெரிய கிரவுண்டு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
பேலன்ஸே கிடைக்காத அளவுக்கு இருக்கும். ம். ம்.
ஏன்னா அவர் போகிற அந்த பஸ்ஸு போகிற அளவுக்கு ஒரு கட்டை கட்டி விட்டுருந்துருக்கணும்.
ம்.
சும்மா ஒரு ரோடு மாதிரி அமைச்சு நடுவில் கூட்டம் நிற்கிற மாதிரி இருந்தால் அவர் அழகாக சுற்றி வந்திருப்பார்.
ஆமா. ஆ.
அது பார்த்துருக்கலாம்.
ம்.
சரிஜா கூட்டம் சரிஜா நெருக்குனாலும் ஓடுறதுக்கு இடம் இருக்குல்ல, இப்போ இடமே இல்லையே.
ம்.
இப்போ அத்தனை கூட்டம் வரும்பொழுது அதை நெருக்கிட்டு இருக்கிறதுனால தானே அவங்களால ஓட முடியாத அந்த இடத்துல ஜாம் ஆகி செத்து போகிறாங்க. இடம் தானே ஃபஸ்ட்டு. நீங்கள் எத்தனை போலீஸ் போட்டாலும், நீங்கள் 1000 போலீஸ் கொண்டாந்து போட்டாலும் இடம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த போலீஸ் நிற்கவே இடம் இல்லையாங்க.
ஓகே.
இடம் தப்பான இடத்த வந்து போலீஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
ம். ம். இப்போ 41 பேர் மரணங்கிறது உண்மைக்குமே ஈடு செய்ய முடியாத இழப்பு. அது எல்லாருக்குமே பொறுப்பு அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இது கரெக்ட்டா 41 பேர் இறந்ததுக்கப்புறம் விஜய் அவர்கள் உடனே அந்த இடத்த காலி பண்ணி திரும்ப சென்னைக்கு வந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க மேம்? என்னதான் இருந்தாலுமே நம்ம தான் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டுருக்கோம். நம்ம தான் பிரச்சாரத்தில் பங்கேற்றிருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடியே கீழே விழுந்ததெல்லாம் பார்த்துருக்காரு விஜய் அவர்கள். உடனே அவர் அந்த இதை இடத்த காலி பண்ணணும், உடனே சென்னைக்கு வரணும் அப்படிங்கிறது என்ன மேம்?
அதாவது இப்போ விஜயை பார்க்கறதுக்கு தான் ஃபேன்ஸ் நெருக்கி இவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க.
ம்.
மறுபடியும் கீழே விஜய் இறங்குனாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மனுஷன் தானே, அவர் எவ்வளோ பேர் நெருக்குவாங்கன்னு தெரியாது.
இன்னும் ம்.
அவருக்கு தனியாக ஒரு பாதுகாப்பு கொடுக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு எத்தனை பேர் நெறிப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
அதை கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் இறங்குனா கூட தெரியவே தெரியாது.
ம்.
விஜய் தான் இறங்கியிருக்காரான்னு கூட அந்த ஃபேனுக்கு தெரியாது.
ம். யாருன்னு கூட.
அந்த இருட்டுக்குள்ளே இறங்குனா அவர் இறங்கி அந்த கூட்டத்தில் வந்துட்டு அவரும் நெறிப்படணுமா?
ம்.
அதான் போலீஸ் வந்துட்டு நீங்கள் போயிடுங்க சார். ஏன்னா அந்த அதாவது உறவுக்காரங்க இப்போ அப்பா பிள்ளை இழந்தவர் நிச்சயமாக அப்போ விஜய் ஃபேன்னு பார்க்க மாட்டார், கோபம் தான் வரும், அவர் அடிப்பாங்க.
ம். ம். ஆ. ம்.
ஏன்னா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம்.
ராஜீவ்காந்தி பாம்பிளாஸ்டில் எல்லோரும் போலீஸ் வந்துட்டு யூனிஃபார்மை வந்து அவுத்து கையில் வச்சுட்டு ஓடி போயிட்டாங்களாம் சுருட்டிக்கிட்டு.
ம்.
ஏன்னா போலீஸ் அடிக்கிறாங்க மக்கள், ஏன்னா ராஜீவ்காந்தி இறந்த பிறகு.
ம். ம்.
அதனால் வந்துட்டு இப்போ எங்கள் டிஐஜியும் கூட வந்துட்டு ஓடி போயிட்டார் அந்த இடத்துல தான் சார்ஜ் கொடுத்தாங்க.
ம்.
அங்கே ஐஜி மட்டும் நிற்கிறாங்க அந்த இடத்த செக்யூர் பண்ணிட்டு, ஏன்னா எவிடன்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்னு.
ம். ம்.
அவங்க நின்றுனால தான் வந்துட்டு அங்கே ஹரிபாபு கேமராலாம் இருந்துச்சு, அந்த எல்டிடி அவர் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தது.
ம். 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 ம்.
ஐஜி அந்த இடத்த விட்டு போயிருந்தாருன்னா எல்லாத்தையும் எவிடன்ஸ் எடுத்திருப்பாங்க.
ம்.
அதுக்கு நிற்கும் போது மக்கள் வந்து அவரை அடித்தாங்க, ஏன்னா அவர் தான் பொறுப்பு.
கோவத்துல. ம்.
ஐயா ஆர்கே ராகவன் ஐபிஎஸ் அவங்கள அடிச்சிருக்கிறாங்க அந்த மக்கள்.
ம். அந்த மாரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்க கூடாது.
அப்போ மூப்பனார் வந்து தடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஐஜி அந்த இடத்துல அடித்து கொண்டிருப்பாங்க.
ம்.
அதனால் நிச்சயமாக விஜய் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, ரவுடிஸ் உள்ளே பூந்தாங்கங்கிறாங்க. ரவுடிஸ் வந்து அவர் அடித்து கொல்லுவாங்களான்னு தெரியாது.
ம்.
சப்போஸ் யாருன்னு தெரியாது.
தெரியாது. என்ன நடந்திருக்குன்னு தெரியல.
தவெக துண்டை போட்டுட்டு ஈவன் ரவுடிஸ் அங்கே எதிரி கூட வரலாம்ல, விஜய்க்கு எதிரி கூட வரலாம்ல,
இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல. ஆமா, ஒரு கட்சி தலைவருங்கிறப்ப எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கோவத்துல தானே இருப்பாங்க. என்னடா இவ்வளோ கூட்டம் வருது?
கோவத்தில் இருப்பாங்க. இல்லை எதிர்கட்சின்னு வேணாம், அவரை விஜய் பிடிக்காதவங்க செருப்பு போட்டுகிட்டே இருக்காங்க கண்டினியூவாக அந்த ஊரில் நம்ம பார்க்குறோம்.
ஏன் இருக்கலாம். ம். ம். வீடியோ பார்க்குறோம்.
அப்போ அவன் ரசிகர் போடலை, தூக்கி செருப்பு போடலை, யாரோ ஒருத்தங்க தானே எதிரி தானே போடுறாங்க.
ம்.
அப்போ விஜய்க்கு வந்துட்டு அந்த உயிர் பயம் இருக்கும்ல.
ம்.
இப்போ
ஓகே. இது ஒரு பார்ட்ல இருந்தாலுமே, இன்னும் ஒரு பெரிய பேசு பொருளானது என்னன்னா, சம்பவம் நடந்த உடனேயே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றதா இருக்கட்டும், உடனே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றதா இருக்கட்டும், நைட்டோட நைட்டா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போட்டதா இருக்கட்டும், உடனே சென்றதா இருக்கட்டும், மொத்த திமுக காரங்களும் இவ்வளோ பேரும் வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப, இந்த சம்பவத்தை நம்ம சின்னதா விடக்கூடாது, பெருசா ஆக்கணும் இது அப்படிங்கிற மாதிரி எதுவும் அரசியல் உள்நோக்கம் இருக்கா மேம் இதுல?
இது எனக்கு தெரியல. ஒருவேளை வந்து அவர் அந்த ஊர் எம்எல்ஏ செந்தில் பாலாஜி சார், அதனால் வந்துட்டு நம்ம ஊரில் ஒரு கூட்டம் நடக்குதுங்கிற மாதிரி நீ அங்கே ஸ்பாட்டில் இருன்னு சிஎம் சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்துட்டு இவர் வந்துட்டு கல்வி அமைச்சர் எங்கே இருந்தார் நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் அவரும் 1 ஹவருக்குள்ளே போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் சிஎம் வந்துட்டு ஏன்னா அவ்வளோ மக்கள் இறந்து போனாங்களேன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு.
ம்.
அவர் டெப்டி சிஎம்மும் வந்துட்டு அவருடைய துபாயோட அந்த டூரை வந்து ஏதோ கேன்சல் பண்ணிட்டு வந்தாருன்னு சொல்கிறாங்க.
முதல் மினிஸ்டர். ம்.
இப்படி ஏன்னா அரசுக்கு வந்துட்டு அந்த கடமை இருக்குல்ல.
ம்.
இப்போ அரசுக்கு வந்துட்டு நிவாரணம் கொடுக்குறதோ அங்கே போய் ஸ்பாட்டில் நிற்கிறதோ அது வந்து எல்லாருக்குமே கடமை இருக்குது.
ம்.
அதனால் போனாங்க. ஆனால் சில சமயத்தில் இப்போ சிஎம் வந்து அந்த கள்ளக்குறிச்சி மேட்டரில் கூட வரல, அது ஒரு இஷ்யூவாக தானே எடுத்திருக்காங்க.
ம்.
60 பேர் விஷச்சாராயத்தில் இறந்தப்ப ஏன் சிஎம் வரல? அப்போ அது அவர் துறை, அவர் காவல் வந்து தவறு செய்திருச்சு, அந்த விஷச்சாராயத்தை வந்துட்டு அந்த நம்ம மது விலக்கு போலீஸார் தடுக்காமல் விட்டுட்டாங்க போல், அப்போ வந்துட்டு ஃபெயிலியர் ஆஃப் வந்து இது வந்துட்டு கவர்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால ஒரு வேளை சிஎம் அங்கே போகல போல இருக்குது.
ம். ம்.
அது யார் போனாங்கன்னு தெரியவே இல்லை.
ம்.
ஆனால் அது அவ்வளோ பெருசாக வரல. நிவாரணம் மட்டும் சிஎம் அறிவித்தாங்க.
ம். ஆமா.
ஆனால் இதுக்கு வந்துட்டு விஜய் கட்சி எதிர்கட்சின்னு உடனே எல்லாரும் ஓடிட்டாங்க போல் இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்.
ஏன்னா ஆஹா நம்ம இந்த மாதிரி விஜயோட கூட்டத்தில் பார்த்திங்களா அவ்வளோ பேர் இறந்துட்டாங்களே, அதுக்காக நாங்கள் அவங்கள காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க போல் இருக்குது. ஆனால் காப்பாற்றணுங்கிறது அரசோட கடமை, அதே மாதிரி நிவாரணம் கொடுக்குறதும் அரசோட கடமை தான்.
ம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.